ॐ शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजम् प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुर्गुरुर्देवो महेश्वरः गुरुः साक्षात् परं ब्रह्म तस्मै श्रीगुरवे नमः।
ஓம் ஜெய் சீதாராம், ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரையும் எனது Deiveega Payanam YouTube channel சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது தரிசிக்க இருக்கக்கூடிய திருக்கோயிலானது காசியை விட பல மடங்கு சிறப்பு கொண்ட ஸ்ரீவாஞ்சியம் என்கின்ற திருவாஞ்சியம் ஆகும். இந்த கோயிலில் யமனை வழிபடுபவர்களுக்கு யம பயம் இல்லை என்று ஒரு நம்பிக்கை இருக்கின்றது. பாவங்கள் போக்கும் சிவாலயங்களில் காசிக்கு நிகரான புகழ்பெற்ற சிவாலயமாக திருவாரூர் மாவட்டம் திருவாஞ்சியம் காஞ்சி வாஞ்சிநாதர் கோவில் உள்ளது. திருவாரூர் மயிலாடுதுறை வழித்தடத்தில் திருவாரூரிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் ஸ்ரீவாஞ்சியம் என்கின்ற வாஞ்சிநாதர் கோவில் உள்ளது. இங்குள்ள இறைவன் வாஞ்சீஸ்வரர் என்றும் வாஞ்சிநாதர் என்றும் அழைக்கப்படுகின்றார். இறைவி மங்களாம்பிகை என்றும் மருவார் குழலி என்றும் அழைக்கப்படுகின்றார். யமதர்மனுக்கு இங்கே தனிச்சன்னதி கொண்டுள்ளார். இந்த கோயிலில் குப்தகங்கை என்ற தீர்த்தம் உள்ளது. இந்த தீர்த்தத்தில் கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமைகளில் நீராடி யமதர்மராஜாவை வணங்கினால் அனைத்து பாவங்களும் நீங்கி யமபயம் தீரும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. மேலும் காசிக்கு சென்று வந்த புண்ணியத்தை இதன் மூலம் பெறலாம் என்பதும் ஒரு நம்பிக்கை. இந்த கோயிலில் உள்ள மகிஷாசுர மர்தினியை நூற்றி எட்டு தாமரை மலர்களால் அர்ச்சித்தால் பயம் நீங்குவதோடு நினைத்த காரியம் எளிதில் நிறைவேறும் என்று சொல்கின்றார்கள். தென்னாட்டில் காசிக்கு நிகராக போற்றப்படும் ஆறு திருத்தலங்கள் இருக்கின்றன.
அவை திருவையாறு, திருவிடைமருதூர், மயிலாடுதுறை, திருவெண்காடு, சாயாவனம் என்கின்ற பூம்புகார், ஸ்ரீவாஞ்சியம். இந்த ஆறிலும் முதன்மையானது இந்த ஸ்ரீவாஞ்சியம். காசில் இறப்பவர்களுக்கு முக்தி கிடைத்தாலும் யம உபாதை, பைரவ உபாதை இருக்கும். ஆனால் ஸ்ரீவாஞ்சியத்தில் இறப்பவர்களுக்கு முக்தி கிடைப்பதோடு யம உபாதையும் பைரவ உபாதையும் இருக்காது. எனவே காசியை விட பன்மடங்கு சிறப்பு கொண்டது ஸ்ரீவாஞ்சியம் என்று சொல்லப்படுகின்றது. கலியுகத்தில் பாவம் செய்பவர்கள் எண்ணிக்கை அதிகரிக்க தொடங்கியிருக்கின்றது. இதனால் பாவம் செய்தவர்களில் பலர் காசிக்கு சென்று கங்கையில் நீராடி தங்களின் பாவங்களை போக்கிக் கொண்டதால் கங்கையின் பாவமும் சேர்ந்தது. இதனால் அச்சம் அடைந்த கங்காதேவி சிவபெருமானிடம் சென்று, அனைவரும் தங்களின் பாவங்களை என்னிடமே ஒப்படைத்து விடுகிறார்கள், என்னிடம் பாவம் அதிகமாக சேர்ந்து விட்டது, இந்த பாவங்களை என்னால் சுமக்க முடியவில்லை, இதற்கு மாற்று ஏதேனும் கூறுங்கள் என்று வேண்டினார். உடனே சிவபெருமான், தென்னகத்தில் ஸ்ரீவாஞ்சியம் என்ற திருத்தலத்தில் நான் இருக்கின்றேன், நீ உனது ஆயிரம் கலை ஒரு கலையை மட்டும் காசியில் வைத்துவிட்டு மீதி உள்ள தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கலைகளுடன் அங்கு குப்த கங்கையாக வீற்றிருப்பாய் என்று ஆணையிட்டார். உடனே கங்காதேவி சிவனின் ஆணைப்படி ஸ்ரீவாஞ்சியத்தில் புண்ணிய தீர்த்தமாக அமர்ந்தாள். சூரியனுக்கும் உஷாதேவிக்கும் மகனாக அவதரித்தவர் யமன். உலகின் உயிர்கள் செய்யும் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப அவர்களுக்கு நரகத்தையும் சொர்க்கத்தையும் அளித்து வருவதனால் இவர் யமதர்மராஜா என்று அழைக்கப்படுகின்றார். கலியுகம் பிறக்கும் போது யமனுக்கு பயம் வந்துவிட்டது. தனக்கு உயிரை எடுக்கும் கொலைப்பணியை சிவபெருமான் ஒதுக்கிவிட்டார்களே என்று சிவபெருமான் மீது கோபம் கொண்டார். அவரது கோபம் அறிந்த சிவபெருமான் உயிரை எடுக்கும் பணியை யமனிடம் இருந்து பறித்து விட்டார். இதனால் பயந்து போன யமன் அனைத்து கோயில்களிலும் சென்று சிவனை வழிபடத் தொடங்கினார். திருவாரூர் தியாகராஜர் கோயிலில் யமதர்மன் சிவபெருமானை நோக்கி மனமுருகி வேண்டிய போது ஸ்ரீவாஞ்சியம் சென்று வழிபடு என்று அசரீரி கூறியது. அதன்படி அங்கு சென்று பல ஆண்டுகள் தவம் புரிந்தார் யமதர்மன். மேலும் அங்கு தனது பெயரில் ஒரு தீர்த்தம் உருவாக்கி அதில் நீராடினார். மாசி மாதம் பரணி நட்சத்திரத்தன்று சிவபெருமான் யமனுக்கு காட்சி கொடுத்து யமன் கேட்ட வரங்களை வாரி வழங்கினார். ஸ்ரீவாஞ்சியம் கோயிலுக்கு வரும் பக்தர்கள் முதலில் குப்தகங்கையில் நீராடிவிட்டு யமனை வணங்கிய பிறகுதான் விநாயகரை வழிபட்டு தன்னை வணங்குவார்கள் என்றும் வரவழைத்தார். இதனால் ஸ்ரீவாஞ்சியம் வாஞ்சிநாதர் கோயிலில் அமர்ந்த கோலத்தில் தெற்கு நோக்கிய தனிச்சன்னதியில் அனுகிரக மூர்த்தியாக கஷேத்திர பாலகராக இருந்து கொண்டு யமதர்மராஜா பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். தமிழகத்தில் யமதர்மராஜர் கோயில் மிக பழமையான சன்னதி இந்த கோயில் என்பது ஒரு சிறப்பு விசேஷமாகும். ஸ்ரீவாஞ்சியம் வாஞ்சிநாதர் கோயிலில் யமனை வழிபடுவதற்கு யமபயம் இல்லை, ஆயுள் விருத்தியாகும் என்பது ஐதீகம். இதனால்தான் இந்த கோயிலுக்கு வரும் பக்தர்கள் முதலில் யமதர்மனை வணங்கி பின்னர் கோயிலுக்குள் செல்வது இன்றும் வழக்கமாக உள்ளது. தட்சன் தனது மகள் தாட்சாயணியை சிவனுக்கு திருமணம் செய்து வைக்க மறுத்தார். ஆனால் அதை ஒரு பொருட்டாக எண்ணாத சிவபெருமான் எதிர்ப்பை மீறி தாட்சாயணியை திருமணம் செய்தார். இதனால் கோபமடைந்த தட்சன் சிவபெருமானை அழைக்காமல் யாகத்துக்கு ஏற்பாடு செய்தார். சிவபெருமானை தவிர மற்ற அனைத்து தேவர்களும் ரிஷிகளும் யாகத்தில் கலந்து கொள்ள அழைப்பு விடுத்தார். இதனால் சிவபெருமானை தவிர அனைவரும் யாகத்தில் கலந்து கொண்டனர். இது பற்றி அறிந்த தாட்சாயணி தேவி கடும் கோபமடைந்தார். நான் எனது தந்தை தட்சன் நடத்தும் யாகத்துக்கு சென்று மருமகனை அழைக்காமல் யாகம் நடத்துவது தவறு என்று சுட்டிக்காட்டுகிறேன் என்று சிவபெருமானிடம் அனுமதி கேட்டார். ஆனால் சிவபெருமான் அதற்கு அனுமதி மறுத்ததோடு அங்கு போகக்கூடாது என்றும் கூறி தாட்சாயணியை தடுத்தார். ஆனால் சிவபெருமான் கட்டளையை மீறி தாட்சாயணி யாகத்துக்கு சென்றாள். அங்கு தட்சன் அவளை அவமதித்ததால் கோபம் கண்டந்த தாட்சாயணி யாகத்திற்கு வந்த தேவர்கள், முனிகள், தட்சன் ஆகியோர் விரைவில் அழிந்து போவார்கள் என்று சாபம் கொடுத்தார். இதனை அறிந்த சிவன் கடும் கோபம் கொண்டு பெரும் பலம் கொண்ட வீரபத்திரனை அனுப்பி யாகத்தை அழித்து தண்டிக்கச் சொன்னார். சிவனின் கட்டளை ஏற்று வீரபத்திரன் தன் கணங்கள் சூழ யாகசாலை சென்று அங்கிருந்த அனைவரையும் அடித்து நொறுக்கி அழித்தார்.
அப்போது சூரியன் கன்னத்தில் வீரபத்ரன் ஓங்கி அறைந்ததால் சூரியனின் பற்கள் கீழே கொட்டின, கண்கள் ஒளி இழந்தன. அனைவரும் தாக்கிய வீரபத்ரனின் கோபத்தை மகாவிஷ்ணு குறைத்தார். அப்போது அங்கு தோன்றிய சிவபெருமானிடம் பற்களை இழந்த சூரியன் எனது பாவம் தீர வழிகூறுங்கள் என்று வினார். சூரியன் பாவங்கள் தீர வாஞ்சியத்தில் நீராடி கார்த்திகை மாதம் முழுவதும் வழிபட்டால் சிவதுரோகத்தால் வந்த பாவம் போகும் என்று சிவன் வழி சொன்னார். அவ்வாறே சூரியன் திருவாஞ்சியம் வந்து முனிதீர்த்தம் என்ற குப்த கங்கையில் நீராடி கார்த்திகை மாதம் முழுவதும் தவமிருந்து இறைவனை வணங்கினார். இதனால் மகிழ்ச்சி அடைந்த சிவபெருமான் சூரியன் முன் தோன்றிய பாவம் நீக்கி பழைய ஒளியை தந்தார். அத்துடன் கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமைகளில் நீராடியவர்கள் பஞ்சமா பாவங்களும் மன்னிக்கப்படும் என்று அருளினார். வாகை சூட அருள் தரும் வாஞ்சிநாதர் கோயிலுக்கு வருகை தரும் பக்தர்கள் முதலில் புனித கங்கை தீர்த்தமான குப்த கங்கையில் நீராடி கங்கைக்கரை விநாயகரை தரிசிக்க வேண்டும். பின்னர் கஷேத்திரபாலகர் யமதர்மராஜா வழிபட வேண்டும். அதன் பிறகு விநாயகர் வழிபட்டு கோயிலுக்குள் செல்ல வேண்டும். யமதர்மராஜா சன்னதியில் தங்களது வயதிற்கேற்ப நெய்விளக்கேற்றி வழிபட்டால் ஆயுள் விருத்தியை உண்டாகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. ஸ்ரீவாஞ்சியம் கோயிலில் ராகுவும் கேதும் ஒரே மூர்த்தியாக வீற்றிருந்து அருள் பாலிக்கின்றார்கள். மகாவிஷ்ணுவின் மோகினி அவதாரத்தால் வெட்டுப்பட்ட ராகு கேது ஆகிய இரண்டு கிரகங்களும் தனித்தனி தல தலங்களில் இருந்தாலும் ஒரே மூர்த்தியாக இருப்பது இங்கு மட்டும்தான். இதனால் இரண்டு கிரகங்களின் பரிகாரங்களையும் இங்கு செய்யலாம். இந்த அமைப்பு சண்டராகு என்று கூறப்படுகின்றது. மேலும் துர்க்கை ஸ்ரீவாஞ்சியத்தில் அஷ்டபுஜங்களோடு மகிஷாசுரமர்த்தினியாக காட்சியளிக்கின்றார். துர்க்கை அம்மனுக்கு நூற்றி எட்டு தாமரை மலர்களால் அர்ச்சித்து வழிபட்டால் நினைத்த காரியம் விரைவில் நிறைவேறும். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் அருகே உள்ள ஸ்ரீவாஞ்சியத்தில் வாஞ்சிநாதர் கோயிலுக்கு செல்ல சென்னையிலிருந்து வரும் பக்தர்கள் பஸ் அல்லது ரயில் மூலம் திருவாரூருக்கு வந்து அங்கிருந்து நன்னிலத்துக்கு சென்று நன்னிலத்தில் இருந்த மாப்பிள்ளை குப்பம் என்ற பகுதிக்கு சென்றால் அங்கிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இந்த ஸ்ரீவாஞ்சியம் வாஞ்சிநாதர் கோயிலை அடையலாம். வெளிமாவட்ட பக்தர்கள் தங்கள் பகுதியிலிருந்து நேரடியாக கும்பகோணத்துக்கு வந்து கும்பகோணத்திலிருந்து நன்னிலம் செல்லும் பஸ்ஸில் ஏறி அச்சுதமங்கலத்தில் இறங்கி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கோயிலை அடையலாம். அல்லது திருவாரூரிலிருந்து கும்பகோணம் செல்லும் பஸ்ஸில் பயணித்து மணக்கால் பகுதியில் இறங்கி அங்கிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கோயிலை அடையலாம். வாருங்கள் நண்பர்களே, இந்த பகுதிக்கு வரும்போது நீங்கள் தவறாமல் இந்த கோயிலை தரிசிப்பீர்கள் என்று நம்புகின்றேன். யமபயம் போக்கிக் கொள்வீர்கள், சிவனை வழிபடுவீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வன்னி கொன்றை மத மத்தம் ஏறு கோடு பூவேளம் வன்னி கொன்றை மத மத்தம் ஏறு கோடு பூவேளம் பொன்னியல்ற சடையில் போலிவித்த புராண நார் வன்னி கொன்றை மத மத்தம் ஏறு கோடு பூவிளம் பொன்னி என்ற சடையில் பொலிவித்த புராணனார் தெல்னவெல்று அறிவண்டு இசை செய் திருவாஞ்சியம் தெல்னவெல்று வரிவண்டு இசை செய் திருவாஞ்சியம் எல்லையாள் உடையான் இடமாக உகழ்ந்ததே. தெல்னவெல்று வரிவண்டு இசை செய் திருவாஞ்சியம் என்னையாள் உடையான் இடமாக உகழ்ந்ததே. தென்றல் தொன்று போழில் சென்றனையும் திரு வாஞ்சியத்து என்று நின்ற இறையானை ஊனல்தடி ஏத்தலால். தென்றல் தொன்று போழில் சென்றனையும் திரு வாஞ்சியத்து என்று நின்ற இறையானை ஊனல்தடி ஏத்தலால். நன்றே காழிமறை ஞான சம்பந்தன செந்தமிழ் நன்றே காழி மறை ஞான சம்பந்தன செந்தமிழ் ஒன்றும் உள்ளம் உடையார் அடைவார் உயரு வானமே. நன்றே காழி மறை ஞான சம்பந்தன செந்தமிழ் ஒன்றும் உள்ளம் உடையார் அடைவார் உயரு வானமே. ஏ படையும் பூதமும் பாம்பும் புல்வாயதல் படையும் பூதமும் பாம்பும் புல் வாயதழ் உடையும் தாங்கிய உத்தமனார்க்கிடம் உடையும் தாங்கிய உத்தமனார்க்கிடம் புடை நீலாவிய பூம்பொழில் வாஞ்சியம் புடை நீலாவிய பூம்பொழில் வாஞ்சியம் அடைய வல்லவர்க்கு அல்லல் ஒன்று இல்லையே. அடைய வல்லவர்க்கு அல்லல் ஒன்று இல்லையே. அருக்கல் அங்கி யமனொடு தேவர்கள் அருக்கல் அங்கி யமனொடு தேவர்கள் திருத்தும் சேவடியால் திகழும் நகரே திருத்தும் சேவடியால் திகழும் நகரே ஒருத்தி பாகம் உகந்தவள் வாஞ்சியம் ஒருத்தி பாகம் உகழ்ந்தவள் வாஞ்சியம் அருத்தியால் உடைவார்க்கில்லை அல்லலே. அருத்தியால் அடைவார்க்கு இல்லை அல்லலே. வாஞ்சியம் அருத்தியால் அடைவார்க்கு இல்லை அல்லலே. ஏ ஏ திருச்சிற்றம்பலம். ஒரு ஒருவனார் புரி நூலரு புனர்முலை உமையவளோடு ஒருவனார் புரி நூலரு புனர்முலை உமையவளோடு மறுவனார் மறுவார் பால் வருவதும் இல்லை நம் அடிகள். மறுவனார் மறுவார் பால் வருவதும் இல்லை நம் அடிகள். திருவனார் பணில் தேத்தும் திகழ் திருவாஞ்சிய தூரையும் திருவனார் பணில் தேத்தும் திகழ் திருவாஞ்சிய தூரையும் ஒருவனாரடியாரை ஊழ்வினை நலிய ஒட்டாரே. ஒருவனாரடியாரை ஊழ்வினை நலிய ஒட்டாரே. செல்நலம் களம் கழனி திகழ் திருவாஞ்சிய தூரையும் மில்நலம் களம் செல் ஜடையும் இறைவனதரைகழல் பரவும் பொல்நலம் கனல் மாட பொழிலணி நாவலாரூரல் பல்நலம் கனல் மாலை பாடுமில் ப தருளீரே. ஏ.
அன்பு நண்பர்களே, என் தெய்வீக பயண யூடியூப் சேனல் மூலம் பல திருக்கோயில்களை நீங்கள் என்னுடன் தரிசித்து வருகிறீர்கள். இதற்கு மனமார்ந்த நன்றி. மேலும் கோவில்களை நேரில் சென்று பதிவு செய்து உங்களுடன் பகிர விருப்பமாக உள்ளேன். இதற்கு உங்கள் ஆதரவும் இறைவன் அருளும் தேவை. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கருத்துகள் தெரிவியுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
Dear friends, heartfelt thanks for joining me on my spiritual journey through my YouTube channel, where I share temple visits with you. I strive to personally visit and bring you more divine experiences. Your support means a lot. Please like, comment, share, and subscribe. Thank you.